திமுக எப்பொழுதுமே தேர்தல் வந்தா நிறைய பொய் அவிழ்த்து விடுவான். அண்ட புழுகு ஆகாச புழுகு அவிழ்த்து விடுவதில் திமுக நிகர் வேற யாரும் கிடையாது. தென்காசியில இங்க விவசாயிகள் அதிகமா இருக்கிறாங்க. தென்காசியில வேளாண்மை சிறப்பு மண்டலம் அமைப்போம் அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. இதுவரையில் இல்லை. மாம்பழத்திற்கும் எலு எலுமிச்சம்பழத்திற்கும் இங்கே ஒரு குளிர் சாதன வசதி ஏற்படுத்தி தருவோம்னு சொன்னாங்க. இதுவரையில் செய்யவில்லை. தொழிற்சாலை அமைத்து தருவோம் என்று சொன்னாங்க. கொப்பரை தேங்காய்க்காக நம்ம எல்லா ஊர்லயும் தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் எல்லாம் உடைச்சி அது உலர் சாதனம் பண்ணதற்கு தொழிற்சாலை அமைப்போம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் செய்யல. ஆனா தென்காசி புளியங்குடியில் உலகத்திற்கே சிறப்பு வாய்ந்த நம்ம புளியங்குடி எலுமிச்சம்பழத்திற்கு புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்தது நம்முடைய பிரதம அமைச்சர். புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்து நம்முடைய பிரைம் மினிஸ்டர். பக்கத்தில் இருக்க ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பால்கோவாக்கு புவிசார் வாங்கி கொடுத்தது நம்மளுடைய முதலமைச்சர், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர், முதலமைச்சர் அல்ல. இப்படித்தான் இன்னைக்கு. அப்புறம் தென்காசியில யானை பாலம் அருகே மேம்பாலம் கட்டி தரேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இல்லை, தேர்தல் அறிக்கையில சொன்னது. ஆனா இதை ஒண்ணுமே செய்யல. ஆனா ஆயிரம் தடுப்பணைகள் செய்வோம்னு சொன்னாங்க. பம்பா வைப்பாறு திட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. பம்பையிலிருந்து அச்சன்கோவில் வழியா வைப்பார் சாத்தூர் வரைக்கும் அணை கட்டுவோம்னு சொன்னாங்க. ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம் என்று சொன்னார்கள். ஒரு தடுப்பணைகளோட செய்யல. சட்டமன்றத்தில் நமது கடையநல்லூர் நமது எம்எல்ஏ இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் இருந்தோம். துரைமுருகன் அவர்கள் ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம்னு சொன்னாங்க. ஒரு தடுப்பணைகள் கூட கட்டல. மக்கள் மீது எந்த விதமான ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது. தென்காசியிலே சட்டக்கல்லூரி கொண்டு வருவோம் என்று சொன்னாங்க. தென்காசியிலே மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் கடந்த ஆட்சியில் நமது மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தாங்க. வாங்கி தந்தது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது எடப்பாடியார் அவர்கள். பெற்று தந்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இவருடைய நான்கு ஆண்டுகள் நாலே முக்கால் வருஷ ஆட்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கிடையாது. ஒரு மருத்துவக் கல்லூரி கிடையாது. பாலிடெக்னிக் கல்லூரி அமைப்போம் என்று சொன்னாங்க புளியங்குடியில். நீங்க எல்லாரும் தேர்தல் அறிக்கையில இன்னைக்கு எடுத்து பார்க்கலாம். பாலிடெக்னிக் கல்லூரி கொண்டு வருவோம், சட்ட கல்லூரி கொண்டு வருவோம், மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். தேர்தல் வர வேண்டும் என்று சொன்னால் எதை வேண்டுமானாலும் சொல்லுவார்கள், எப்படி வேண்டுமானாலும் செய்வார்கள், எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியினுடைய முடிவு காலத்தில் நெருங்கி கொண்டிருக்கிறது.